Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பர்வான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபகத் ஃபாசில் அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு வேட்டையன் படத்தோடைய டீம், அதாவது லைக்கா நிறுவனம் பார்த்தீங்கன்னாக்கா நேற்றுக்கு வந்து ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் மட்டும் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து கேட்டிருந்ததுக்கு என்னங்க, அதுக்கப்புறம் சூப்பரான ஒரு அப்டேட் வெளியிட்டிருந்தாங்க. ரஜினி சார், இன்னொரு பக்கம் அமிதாப் பச்சன், நடுவில் ஃபகத் ஃபாசில் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த ஒர்க்கிங் ஸ்டில்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நேற்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷமா இருந்தது அதை பார்க்கறதுக்கு. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்ததுனாக்கா ரஜினி சாரோடைய இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுது, ரிலீஸ் தேதியை சொல்லுங்கப்பா அப்படின்றது தான் எல்லாருடைய குரலாக இருக்குது. இந்த நிலையில் இப்போ மீண்டும் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. எங்களால் இப்போதைக்கு இந்த படத்தோடைய ரிலீஸ் தேதி சொல்ல முடியுது, ஆனாலும் உங்களை குஷிப்படுத்துகிற மாதிரி நாங்கள் அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்ற வண்ணமாக அவங்க இப்போ மீண்டும் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, ரித்திகா சிங் இந்த படத்தில் நடிக்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அவங்க ஒரு முக்கியமான ரோல் பண்றாங்க. அவங்களுடைய அந்த டப்பிங் ஒர்க்ஸ்க்காக அந்த வேலைகளுக்கான அந்த ஸ்டில்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே இந்த படத்தோடைய முக்கியமான நடிகர்கள் துஷாரா விஜயனா இருக்கட்டும், இல்லை ஃபகத் ஃபாசிலா இருக்கட்டும், அவங்களுடைய போர்ஷன்ஸ்லாம் அவங்க டப்பிங் பண்ணக்கூடிய அந்த ஸ்டில்ஸ்லாம் வந்து ஏற்கனவே ரிலீஸ் ஆயிருந்தது. இந்த நிலையில எல்லாருமே எதிர்பார்த்தது கண்டிப்பாக துஷாரா விஜயனுடைய ஸ்டில்ஸ் வரும்போதே எல்லாரும் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அடுத்தது ரித்திகா சிங்கோடைய ஸ்டில்ஸ் தான் வரப்போகுது அப்படின்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரியே இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. ஒரு 3 ஸ்டில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரித்திகா சிங் அவங்களுடைய ஒர்க்கு, அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்குக்கான எல்லா வேலைகளும் முடிச்சுட்டாங்க அப்படின்றது தெரியுது இதை பார்க்கும்போது. ஆனால் ஃபேன்ஸ் எல்லாருமே கேட்குறது என்னன்னா ஒரே ஒரு விஷயம்தான், இந்த படத்தோடைய ரிலீஸ் செய்தி அதை எப்பப்பா சொல்லுவீங்க, மற்றதெல்லாம் ரைட்டு தான், எல்லாம் ஹாப்பி தான், ஆனால் எங்களுக்கு வந்து ஒரு பெரிய நிம்மதி தரக்கூடிய ஒரு விஷயம் இந்த படத்தோட ரிலீஸ் செய்தி தான், அதை எப்போ சொல்லுவீங்கன்றதான் எல்லாம் கேட்டுருக்காங்க. பார்ப்போம், நாளைக்கு ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வரதுக்கு ஒரு பக்கம் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா படம் வந்து ஒரு வருஷம் ஆக போகுது, 1 இயர் ஆஃப் ஜெயிலரிசம் அந்த ஒரு விஷயத்தை கொண்டு போக போறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அநேகமாக இண்டிபெண்டன்ஸ் டே இன்னைக்கு நமக்கு வேட்டையன் படத்தோடைய ரிலீஸ் செய்தி தெரிஞ்சிடும் அப்படின்றதான் நான் நினைக்கிறேன். ஸோ ஜஸ்ட் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளார இதற்கான அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் கிடைச்சுன்றதான் தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.